அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டில் இருக்க அடுக்குத்தொடர் இரட்டை கிளவிங்கிற நம்ம கற்கண்டுக்கான ஆன்சர் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, காலில் காயம்பட்ட இடத்தில் டேஸ் என வலித்தது. Answer win win. அடுத்து இரண்டாவது, குயில் டேஸ் என கூவியது. ஆன்சர் கூ கூ. மணமக்களை வாழ்க வாழ்க என வாழ்த்தினர். எல்லாத்துக்குமே ஆவண்ணா தான் ஆப்ஷன். அடுத்து பின்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு இரட்டை கிளவி அடுக்கு தொடர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாக்ஸில். அதுக்கு மேலே ஒரு எல்லோ கலர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்களே, அதை அப்படியே எடுத்து நம்ம கீழே வந்து பிரித்து எழுதணும். இரட்டை கிளவியில் என்னெல்லாம் வரும்னு பாருங்கள். கட கட, சர சர, மல மல, கன கன. அடுக்கு தொடரில் வாழ்க வாழ்க, வருக வருக, வெற்றி வெற்றி, வேண்டாம் வேண்டாம். பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதிலிருந்து நம்ம சில சொற்றொடர்களாக எடுத்து எழுதணும். இதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. குரங்குகள் கிளைக்கு கிளை தாவி தாவி சென்றன. பறவைகள் சிறகுகளை படபடவென அடித்து கொண்டு பறந்தன. சிற்றாற்றில் நீர் சலசலவென ஓடிக்கொண்டிருந்தது. யானைகள் கூட்டங்கூட்டமாக ஆற்றை கண்டு நடமாடின. மேகங்கள் கருக்கருவென திரள பளபளவென மின்னல் மின்னியது. மழை சடசடவென பெய்தது. ஆன்சரை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாடப்பகுதி கொடுத்து அதிலிருந்து பேர்ச்சொற்கள் வினைச்சொற்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். பேர்ச்சொற்கள் பாருங்கள். கந்தசாமி, பாறைகள், தூண்கள், சிலை, கல் தச்சன், சிற்றுளி, குகை கோவில், பொற்கிளி. வினைச்சொற்களில் வந்தார், வெட்டி, செதுக்கிய, குடைந்து, செய்யும், கொடுப்பதே, விளங்கிய. அடுத்து வர்ணனை சொற்களில் கரடுமுரடான, அழகிய, எழிலான, சிற்றுளி. வீடியோவை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க உங்கள் புக்கில். அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பகுதியில் உள்ள அந்த மேலே ஒரு பாடம் கொடுத்துருந்தாங்களே, அதில் இருக்கிற மயங்கொலி சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு லாக்லேயும் என்னென்ன சொற்கள் இருக்குன்னு எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சொல்ல, கோவிலை, இல்லை. அடுத்ததில் சிற்றுளி, பாராட்டாதவர்களே, கோவில்கள். அடுத்ததில் எழிலான பொற்கிளியை. முப்பத்தி ஏழாம் பக்கம் இருக்குது. அடுத்து நமக்கு பின்னாடி மொழித்திறன் பயிற்சி இருக்கும்ல, அதற்கான ஆன்சர் நமக்கு வந்து சொ தொடரை வந்து வரிசையாக எழுத சொல்லியிருக்காங்க. பட்டம் தேடி ஆடி விதைன்னு சொல்லி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம கரெக்டாக எழுதணும். ஆடிப்பட்டம் தேடி விதை. அடுத்துக்கான ஆன்சர் ஏரே தேடின் சீரை தேடு. அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் அகல உழுவதை விட ஆழ உழு. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு தொகை சொற்களை விரித்து எழுத கொடுத்துருக்காங்க. முத்தமிழ், நாட்டிசை, ஐந்திணை, அறுசுவை. அதை வந்து விரித்து எழுதணும். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். நாட்டிசைனா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஐந்திணைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அறுசுவைனா இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு. எழுதிக்கோங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வரைபடத்தை படித்தறிந்து வினாக்களுக்கு விடை தருக கொடுத்துருக்காங்க. இந்த இதை இந்த இதை படத்தை பார்த்து நம்ம கீழே இருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். குரல் மதி நூறு மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் எது? ஆன்சர் வந்து கணக்கு. எந்த பாடத்துக்கு தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண் கிடைத்துள்ளது? ஆன்சர் தமிழ். ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் எவை? என்னதெல்லாம்னா ஆங்கிலமும் அறிவியலும். குரல் மதி பெற்ற மதிப்பெண் வந்து நானூற்றி எண்பத்தஞ்சு. அடுத்து லாஸ்ட்டுக்கான ஆன்சர் எண்பது.